இன்று பல்வேறு துறைகளைச் சார்ந்த பல்வேறு பிரபலங்கள், சாதனையாளர்கள் தங்களுடைய கேள்விகளை அனுப்பியிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் ஒவ்வொன்றாக விடையளிக்க முயற்சிக்கின்றேன். நிறைய பேர் அனுப்பியிருக்கிறதுனால இன்றைய சத்சங்கத்திற்குள் எல்லாருடைய எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க முடியாவிட்டால் அதற்காக மன்னிப்பு கோருகின்றேன். ஆனால் நிச்சயமாக அடுத்தடுத்த சத்சங்கங்களிலாவது எல்லோருடைய எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க முயற்சிக்கின்றேன். இன்று இன்றைய சத்சங்கத்தின் நேரத்திற்குள் எந்த அளவிற்கு விடையளிக்க முடியுமோ அந்த எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கின்றேன். முதலில் மரியாதைக்குரிய திரு S we Sekar ஐயா அவர்கள் கேள்விகளை அனுப்பியிருக்கின்றீர்கள். S we Sekar ஐயா வணக்கம். உங்களுடைய கேள்வியை படிக்கிறேன். நீங்கள் சிறுவனாக இருந்த போதிலிருந்தே உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களுக்கும் அப்படியே என்று நினைக்கின்றேன். எனக்கு கைலாசாவுக்கு ஏன் இன்வைட் அனுப்பலை? திரு S we Sekar ஐயா அவர்கள், உங்களை எனக்கு பிடிப்பது மட்டும் அல்லாது உங்களை அன்புடனும் மரியாதையுடனும் நேசிக்கின்றேன். நீங்க இருபது அல்லது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு அன்பளிப்பாக அளித்த சுகபிரம்ம ரிஷியின் திருமேனி, பஞ்சலோக திருமேனி நீங்கள் எனக்கு அன்பளிப்பாக அளித்தீர்கள். சுகபிரம்ம ரிஷியினுடைய ஒரு படமும், லேமினேட் பண்ண ஒரு படம், அவருடைய சுகபிரம்ம ரிஷியின் பஞ்சலோக திருமேனி, இது ரெண்டு எனக்கு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அன்பளிப்பாக அளித்தீர்கள். அதை இன்னமும் என்னுடைய ஆத்மார்த்த பூஜையில் வைத்திருக்கின்றேன். அதை உங்களுக்கு காட்டுவதற்காகவாவது நிச்சயமாக உங்களுக்கு கூடிய விரைவில் கைலாசாவிற்கு வருவதற்கு என்னுடைய வேண்டுகோளையும் என்னுடைய வரவேற்பையும் அளிக்கின்றேன். பல்வேறு வேலை பளு மற்றும் சமூக சூழல் காரணமாக எல்லோரையும் வரவேற்று பார்ப்பதற்கு இயலாமல் இருந்தது. மிக கூடிய விரைவில் உங்களுக்கு என்னுடைய இன்விடேஷனை அளிக்கின்றேன். நீங்கள் நிச்சயமாக வர வேண்டும். நீங்கள் கைலாசாவிற்கு வருவதை நான் மிகவும் விரும்புகின்றேன். கைலாசாவிற்கு நீங்கள் வந்து பார்த்துவிட்டு நீங்க ஒரு விளாக் பண்ணி நீங்க உலகத்துக்கு சொன்னீங்கன்னா அது மிகவும் ஆத்தன்டிக்கா ரொம்ப பல பேருக்கும் கைலாசத்தை பற்றி புரிகின்ற விதத்தில் மிக இனிமையாகவும் நேர்மையாகவும் நன்மையாகவும் இருக்கும் என்று நான் விரும்புகின்றேன். கூடிய விரைவில் உங்களை கைலாசாவிற்கு அழைக்கின்றேன். இதுவரை அழைக்காமைக்கு மன்னிப்பு கோருகின்றேன். அடுத்தது நீங்க நீங்கள் அனைத்து பிரச்சனையிலிருந்தும் வெளியே வந்து நீங்கள் உங்கள் ஆசிரமம் வந்து உங்கள் கோடிக்கணக்கான பக்தர்களை சந்தோஷப்படுத்த வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்றீங்க. நன்றி. உங்களுடைய வேண்டுதல் பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் நல்லபடியாக நிறைவேற வேண்டும் என்று நானும் பரமசிவ பரம்பொருளை வேண்டிக் கொள்ளுகின்றேன். திரு S we சேகரையா அவர்கள், நம்முடைய நட்பும் இனிமையான நேர்மையான நட்பும் நீண்ட நெடிய இருபது அல்லது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேற்பட்டது. நான் உங்களை மிகுந்த நட்புடனும் அன்புடனும் மரியாதையுடனும் நேசிக்கின்றேன். உங்கள் கேள்விகளுக்கு நன்றி.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.